இப்போ வந்து புஜபத்ரி இலை அப்படின்னா நீங்கள் பார்த்துருக்கீங்களா? இதுதான் புஜபத்ரி இலை.
சீட்டு மாதிரி இருக்குண்ணா.
ஆமாம், இதுதான் புஜபத்ரி இலை. பார்க்கணுன்னா பார்த்துக்கோங்க. இதோட ரேட்டேங்கும் கிலோவே பாருங்க, கிலோவே அறநூறுவாயோ எட்நூறுவாயோ அப்போ நான் வாங்கும்போது.
ஆ, சீட்டு மாதிரி இருக்கு பாருங்க.
ஆமாம்,
ஆனா இது நமக்கு எல்லாத்துக்கும் தேவை.
புஜபத்ரி இலை அவ்வளோ சீக்கிரம் கிடைக்காது.
ம்.
பாருங்க, இதுதான் புஜபத்ரி இலைங்கிறது. பாருங்க, அப்படியே கிழிச்சு கிழிச்சா வந்துக்கிட்டு வந்துக்கிட்டே தான் இருக்கும்.
அந்த மொசைக் சீட்டு மாதிரி.
புரியுதுங்களா? இதுதான் புஜபத்ரி இலைங்கிறது.
ஆ.
சரிங்க.
ம்.
இதை வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா பாருங்க,
இங்க பாருங்க.
இந்த எந்திரம் நீங்கள் வரைகிறீங்க. எந்திரம் வரைஞ்சிட்டு இதை வந்து இப்படி சுருட்டுறீங்க.
ம்.
புரியுதுங்களா? நல்லா குழாய் மாதிரி சுருட்டுக்கணும். இது வந்து மடங்கியிருக்கு எந்திரம், அதனால் இப்படி சொல்கிறேன். நல்லா குழாய் மாதிரி நல்லா சுருட்டிக்கோங்க. சுருட்டிட்டு இப்போ ஓரளவு நல்லா சுருட்டியாச்சு. புரியுதுங்களா? இப்போ இதில் வந்து ஒரு நூலை வச்சு கட்டிக்கணும்.
நூல் எடுங்க அந்த இங்க சுத்தி இருக்கு.
இப்போ ஒரு நூலுனா இந்த நூலே வச்சுக்கலாமே, ஒரு எதுக்கு நான் சொல்கிறேன். இப்போ வந்து ஒரு நூலை வச்சு ஒரு கட்டு இப்படி கட்டிக்கோங்க. ஓகேவா?
அண்ணா, இங்க நூல் இருக்கு. ஆ, அதான்.
இங்கே இங்கேயா?
ம்.
சரி. இந்த இப்போ வந்து இப்போ வந்து ஊதுகுழல் மாதிரி இருக்கா?
ஆமா.
பார்க்க ஊதுகுழல் மாதிரி இருக்கா?
ம்.
இந்த சைடு என்னென்னா அந்த புஜபத்திரி இலை இருக்கு பார்த்தீங்களா? இதை கொஞ்சம் எடுத்து என்ன நல்லா சிறுசு பண்ணிவிட்டு நல்லா மடைச்சிட்டோம்னா என்ன ஆகும்? சிறுசாயிரும். இதை வந்து உள்ளே வச்சு லாக் பண்ணணும். இதை என்னென்னா அடைக்கணும். இந்த இதை இந்த ஓட்டையை வந்து நம்ம வந்து அடைச்சிடணும். அடைக்கிறது எப்படின்னா எதையும் போட்டு குச்சியை வச்சோ அதை வச்சோ இடிச்சிடக்கூடாது. ஏன்னா உள்ள எந்திரம் நம்ம வரைஞ்சிருப்போம், அதுக்கு வந்து டேமேஜ் ஆகிடக்கூடாது.
ம்ஹும்.
புரியுதுங்களா? அதனால் இது வச்சுட்டு நம்ம இது எழுதுவீங்களா, எந்திரம் எழுதுவீங்களையா, பேனா, அந்த பேனா வச்சு லைட்டாக இப்படி கூட இவ்வளோ உள்ளே குத்துனீங்கன்னா என்ன ஆகும்னா உள்ளே வரைக்கும் போயிடும். அந்த மறுபக்கம் அந்த சைடு வந்துடும், அந்த சைடு வந்துடும். புரியுதா? இந்த சைடு வந்தோடனே இது லாக் ஆகிக்கிடுமா? ஃபுல் அண்ட் ஃபுல் லாக் ஆகிக்கிடும் இப்படி பண்ணும்போது. சரியா? இப்படி பண்ணும்போது ஃபுல் அண்ட் ஃபுல் லாக் ஆகிக்கிடும். மீறி பார்த்தோம்னா மறுபடியும் இருந்துச்சுன்னா மறுபடியும் இன்னும் கொஞ்சத்தை போட்டு உள்ளே போட்டு நல்லா இது பண்ணிக்கணும். இதுக்குள்ளே எதை எதை போடணும்? கருஞ்சீரகம், ஆ
ம். ம்.
மனித என்ன கருஞ்சீரகம், குக்கல், கருப்பு அல்லது வெள்ளை குக்கு என்ன குங்குளியம், படிகாரத்தூள், மூங்கில் உப்பு, நாய்க்கடுகு, புனுகு, கோரோஜனை, ஏன்னா புஜபத்திரிங்கிறது இதுதான், புரியுதுங்களா?
ம்.
புஜபத்திரி நம்ம போட்டாச்சு இல்லையா? அதுக்கடுத்து வெள்ளருக்கன் போட்டு, வெள்ளருக்கன் வேர் போட்டு, வெள்ளருக்கன் வேர் கொஞ்சோண்டு, இது எல்லாம் உள்ளே போடணும். உள்ளே போட்டு மறுபடியும் என்ன பண்ணணும்னா, மறுபடியும் இதை வச்சு இந்த இந்த இது முடிஞ்சுன்னா, இந்த ஃபுல்லாக வந்துருச்சுன்னா என்ன பண்ண முடியும்? இந்த இதை லாக் பண்ணிக்கணும்.
லாக் பண்ணிடணும். ம்.
இப்போ லாக் பண்ணியாச்சு, சரிங்களா? சொல்ல புரியுதா இல்லைங்களா?
புரியுது புரியுது.
இப்போ லாக் பண்ணியாச்சு. இப்போ இங்கிட்ட இங்கிட்ட இது வந்து உழுகுமா?
ம்.
உழுகாது, சரிங்களா? இப்போ என்ன பண்ணால் இதை வந்து இந்த பஞ்சவர்ண நூலால் நூற்றி எட்டு சுற்று சுற்றணும்.
நூத்தி எட்டு. ஒரு இதுக்கு நூத்தி எட்டு.
ஆமாம், ஒரு இதுக்கு நூற்றி எட்டு சுற்று. அப்போ சுற்றும் போது என்ன ஆகும்? ஒன்று ரெண்டு இப்படித்தான். நம்ம வந்து பேசிட்டுலாம் இருக்கக்கூடாது, மனசுக்குள்ளே தான் எண்ணணும்.
ம்.
இப்படி ஏற்கனவே ஒரு சுற்று சுற்றி இருக்கிறோம். ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒம்பது பத்து பதினொன்று பன்னெண்டு பதிமூணு ப நூற்றி ஏழு நூற்றி எட்டு, அவ்வளவுதான்.
ம்.
இதை கட் பண்ணி வச்சிடணும். இதுதான் ஒன்று. இது எப்படி இருக்குது? இது மாதிரி தான் நீங்கள் செஞ்சீங்களா அஷ்டதிக்கு பந்தனம்? இந்த மாதிரி தான் நீங்கள் வந்து எட்டு திசைக்கும் நீங்கள் வந்து பதிக்கணும்,
ம்.
சரியா? மந்திரங்கள் பொய்யல்ல, இதில் உள்ள எந்திரங்களும் பொய்யல்ல. நாம் அணுகுமுறை தப்பானது, அதனால தான் அனைத்துமே தப்பாக நடந்திருக்கு, புரியுதுங்களா?
சரியில்ல. ஒண்ணும் படிக்கல.
வாங்கிட்டு போயிட்டு புக்கை மட்டும் கையில் கொடுத்துட்டு எல்லா க அந்த புக்கில் இருக்க பார்த்து படிச்சுக்கோங்க அப்படின்னா, ஃபஸ்ட்டு வந்து உங்களுக்கு மக்களுக்கு வந்து விளக்கு எப்படி போடணும்னே முக்கால்வாசி பேத்துக்கு தெரியாது.
ம். விளக்கு.
விளக்கு எப்படி போடணும்னு தெரியுமா?
இதான் திரி போட்டு
எப்படி ஏத்துவீங்க?
ஆ, திரி போட்டு தான் விளக்கணும். ஆ, right, okay.
இல்ல எப்படி ஏத்துவீங்க? ஃபர்ஸ்ட் எப்படி தொடங்குவீங்க?
ஏன்னா எத்தனை திரி போடணும் விளக்குக்கு? ஒரு விளக்கு மட்டும் எரியுதுன்னு வச்சுக்கோங்க, ஒரு தீபம் தான் எரியுது.
அது
அந்த விளக்கு, அந்த ஒரு தீபத்துக்கு எத்தனை திரி போடுவீங்க?
ரெண்டு.
ரெண்டு திரி எடுத்து போடணும், புரியுதுங்களா?
ரெண்டு போடணும்.
ம்.
ரெண்டு திரியை எடுத்து,
அது எப்பொழுதுமே விளக்கு எரிஞ்சுக்கிட்டே இருக்கும். நம்ம ரெண்டு திரி எப்பொழுதுமே போடலாமா?
ஏமா ரெண்டு திரினா ரெண்டு தீபம் இல்லைம்மா, ரெண்டு திரியை எடுத்து ஒன்று ஓலா இப்படி நல்லா தே
என்னங்க சின்ன
ஓ அப்படி.
சுருட்டி ஒன்றா மாற்றி போடணும்,
ஆ. ஒண்ணுதான் ஒண்ணு. ஆ ஒண்ணுதானா ரெண்டா எப்படி எண்ணுவீங்க?
திரிச்சு போடணும்.
ஆ, ஒத்த திரி போடக்கூடாது.
அது எதுக்காக போடுறாங்க தெரியலையா? ஏன்னு கேட்டீங்கன்னா, சிவனும் சக்தியும் அர்த்தம் அந்த திரி.
ம், சரி சரி.
சிவனும் சக்தியும் சேர்ந்து தான் நம்மளுக்கு வாழ்க்கையில் வந்து பிரகாசத்தை கொடுக்கறது தான் அந்த விளக்கு.
ம்.
அந்த சிவனும் சக்தியும் சேர்ந்தால் மட்டுமே அந்த இடத்துல ஒரு சக்தி பிறக்கும்.
இருக்கும். ஆ.
ஒரே ஒரு ஒரு ஆள் மட்டும் வச்சு ஒன்றும் பண்ண முடியாது. அந்த விளக்கு போடுறதே தப்பு.
தப்பு.
தப்பாக பண்ணால் அப்போ எல்லாமே ஏ டு ஜெட் தப்பாக தான் நீ பண்ணிட்டு இருக்கேன்னு அர்த்தம்.
ம்.
அதே மாதிரி திரிய வ திரிய விளக்குல என்ன பண்ணுவாங்கன்னா முக்கால்வாசி பேர் திரிய வச்சுட்டு அதுக்கப்புறம் எண்ணெய் ஊற்றுவார்.
எண்ணெய் ஊத்துவாங்க, ஊத்தக்கூடாது.
முக்கால்வாசி பேர் நீங்களாக தான் பண்ணுவீங்கன்னு வாங்குறேன்.
எப்படி திரிய வச்சுட்டு
எண்ணெய் ஊத்துவீங்களா?
திரிய வச்சுட்டு எண்ணெய் ஊற்றிட்டு அதுக்கப்புறம் தீபம் பற்ற வைப்பீங்க.
விளக்கு அணைய விடாம தான் இது பண்ண, வேற திரி மாத்தணும்னா.
ஆஹா, நீங்க புதுசா ஒரு விளக்கு பத்தும் போது திரிய வச்சுட்டு தானே எண்ணெய் ஊத்தி தி- திரிய ஏத்துறீங்க.
புதுசாக ஒரு விளக்கு வைக்கிறோமா,
ஆ
அப்படி பண்ணக்கூடாது.
அது பண்ணக்கூடாது.
சரி.
எண்ணெய் ஊத்திட்டு தான் நீங்க திரி போடணும்.
ஊற்றிட்டு தான் திரிய போடணும்.
ஆமா, அது வந்து தெ- அந்த ஒளி
ஆனால்
எண்ணெய், ஆமா, எண்ணெய் ஊ எண்ணெய் ஃபுல்லா ஊத்திட்டு அதுக்கப்புறம் அதை
ரூபம் தான் தெய்வம்.
என்ன சரி அப்படித்தான் போடணும்.
நினைச்சுதான் போடணும். ஆ.
ம்.
ஏன்னா இந்த மாதிரி பல விதங்கள் வந்து இந்த இதுலேயே நம்ம ஒரு ஒருத்தவங்களுக்கு படையல் போட தெரியாது.
ஆஹ் இதுலதான் தப்பு. இதுலதான் இந்த இந்த ஒரு சின்ன சின்ன தப்புக்கு தான் நம்ம மாட்டிட்டு முழிக்கிறது.
ஏன்னா படையலை என்ன போட தெரியாது. ஏன்னு கேட்டிங்கன்னா படையல் போடுற பேரில் படையல்னா என்ன அப்படின்னா நல்லா ஒன்று கேட்டுக்கோங்க.
ம்.
நீங்கள் இங்கே வந்திருக்கிறீங்க, உங்களுக்கு நான் சாப்பாடு பரிமாறுறோம் அப்படின்னா இலை உங்களை பார்த்துருக்கணும்.
ம்.
இலை உங்களுக்கு பார்த்து நீங்கள் சாப்பிட்ற மாதிரி இருக்கணும்.
எங்களை பார்த்து. ஆமா.
நம்ம ஆளுங்க எப்படி போடுவாங்க தெரியுமா படையல்?
ஆ.
அவங்களுக்கு சாப்பிட்ற மாதிரி இலையை போட்டு சாமிக்கு படையல் வச்சுக்கிட்டு இருப்பாங்க. சொல்றதை புரியுதா? இலையை போடுறத
புரியுது. இப்ப அம்மாள் அப்படின்னா அம்மாளை பார்த்து நம்ம போடணும்.
அம்மாவுக்கு தான் நம்ம சாப்பிட்றோம். அப்போ அம்மா நம்ம வீட்டுக்கு வந்து விருந்த விருந்தாளியாக வந்திருக்கிறாங்க, ஒரு உறவினராக வந்திருக்கிறாங்க.
ஆமா ஆமா. அம்மாளை பார்த்து. ஆமா ஆமா.
அப்போ அவங்களுக்கு நம்ம கவனிக்கிறோம் அப்படின்னா அவங்க சாப்பிட்ற மாதிரி தான் இலையை போடணும்.
அவங்க ஆமா, அது அது கரெக்டா போடணும். அம்மாள் இப்படி இருக்கான்னா இந்த மணிக்கு வச்சு நம்ம சாப்பிடுற மணிக்கு தான் போடணும்.
புரியுதா? ஆனால் அந்த மாதிரி தான் நம்ம போடணும்.
ம்.
அப்போ யாராக இருந்தாலும் சரி, அப்போ அது அம்மாவுக்கு மட்டுமல்ல, எந்த மற்றவங்களுக்கு நீங்கள் கொடுத்தாலும் சரி, மற்றவங்களுக்கு ஒரு க எந்திரம் எழுதி கொடுத்தாலும் சரி, ஏன்னா நீங்கள் ஒரு க எந்திரம் எழுதி மற்றவங்களுக்கு நீங்கள் வந்து இது பண்ணி பூஜை பண்ணி கொடுக்குறீங்க அப்படின்னா நீங்கள் ஒரு தெய்வத்தை நினச்சி தான் நீங்கள் வந்து பூஜை பண்ணுறீங்க.
யாரா இருந்தாலும்.
அப்போ அந்த தெய்வத்துக்கு உண்டான படையல் தான் அது. அப்போ அம்ம அந்த தெய்வம் தான் வந்து சாப்பிடணும், தெய்வம் வந்து சாப்பிடுது அப்படின்னு அப்படி நம்ம கற்பனையில் நினச்சிக்கிட்டு தான் பண்ணணும். சூட்சமங்கள் தாம்மா அதிகம்.
ம்.
தெய்வத்தை நீ முக்கிய என்ன தான் இது பண்ணாலுமே சூட்சமங்கள் இல்லைன்னா எந்த ஒரு தெய்வத்தையும் அவ்வளோ சீக்கிரம் வந்து போய் வந்து நம்ம வந்து டச் பண்ண முடியாது.
ம்ஹும்.
புரியுதா? சின்ன சின்ன இதாக தான் இருக்கும் பார்க்க, அதுதான் பெரிய பலனை கொடுக்கும். சரிங்களா? வசிகத்துக்கு மல்லிகைப்பூ தான் போடணும்னா மல்லிகைப்பூ தான் போடணும்.
போடணும். ம்.
மல்லிகைப்பூ ரேட் அதிகமாக இருக்குது, கால் கிலோ க நான் கால் கிலோ முந்நூறுரூவாங்கிறாங்க, அதெல்லாம் நான் எங்கே வாங்கி போட அப்படின்ட்டு நீ வரல வேறு பூ போட்டேன்னா அது
வேற பூ போடக்கூடாது.
ஏத்து.
மாறும்.
ம்.
சரி சரி.
சரியா? வசிகத்துக்கு ஒரு காளி தேவியை வசிகம் மாறுறாங்க அப்படின்னா காளி தேவிக்கு உகந்த பூ என்ன பூனா செவ்வரளி.
ஆமா, அது செவரளி பூ மாறும்.
ஏன்னா அந்த செவ்வரளினா செவ்வரளி தான் போடணும்.
அது எப் எப்பொழுதுமே அந்த
ஆனால் மல்லிகைப்பூ கொஞ்சமாவது வைக்கணும்.
அந்த தாலிக்கு போடணும் மல்லிகைப்பூ.
ஏன்னா மல்லிகைப்பூ கொஞ்சமாவது வைக்கணும்.
ம்.
வச்சுட்டு செவ்வரளி பூவால் அர்ச்சனை பண்ணணும்.
ஓ, அர்ச்சனை பண்ணணுமா?
ஆமாம், புரியுதுங்களா?
ம்.
அப்படியா? மேல அந்த சிலைக்கு.
ஆமாம், புரியுதா? ஒவ்வொரு இதுக்கும் ஒவ்வொரு மலர்களே நம்மளுக்கு வந்து பல விஷயங்களை வந்து நம்மளுக்கு வந்து காட்டி கொடுக்கும்.
இருக்கு.
புரியுதுங்களா?
பைரவருக்கு போடுறது என்ன பூ வைப்போம்?
என்னது காலபைரவருக்கு நீங்கள் வந்து அதை செவ்வரிலேயே போடலாம்.
கால பைரவருக்கு அதுதான் போடுவேன்.
ம், புரியுதுங்களா?
ம்.
ஒவ்வொரு பூ ஒவ்வொரு தெய்வத்துக்கும் ஒவ்வொரு அப்பா இது வந்து தெய்வத்துக்கு உகந்த பூவுங்கிறத விட ஆக்ரோஷமான தெய்வங்களுக்கு ஒன்று, சாந்தமான தெய்வங்களுக்கு ஒன்று அப்படின்னு வச்சுக்கலாம்.
ஆ. ஓ, அது ம்.
இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா வசியத்துக்கு தகுந்த மாதிரி இப்போ இப்போ அந்த தெய்வத்துக்கிட்ட வச்சு காளி தேவிக்கிட்டேயே நீங்கள் வச்சு வசிகம் பண்ணணும் அப்படிங்கன்னா மல்லிகை பூ தான் போடணும்.
மல்லிகைப்பூ தான் வைக்கணும். ம்.
புரியுதா?
சரி.
சொல்றது புரிஞ்சுங்களா இல்லையா? காளி தேவிக்கிட்டே வச்சு நான் காளி தேவி முறையில் நான் வசிகம் பண்ணுறேன் அப்படின்னா கொடுக்குறேன் அப்படின்னா அந்த எதுக்குமே நீங்கள் வந்து என்னென்னா
இந்த வசியம் பண்ணி யாருக்கும் கொடுக்குறது இல்ல. அந்த இதுக்கு அந்த அண்ணே அந்த பூஜை முடிஞ்சோடனே அம்மாளுக்கு மல்லிகைப்பூ.
மல்லிகை பூ தான் வச்சு அர்ச்சனை பண்ணணும்.
ஓ, அது அப்பவும் அர்ச்சனை ப மல்லி அப்படியா?
ஆமாம், மல்லிகை பூவால் தான் அர்ச்சனை பண்ணணும்.
எந்திரத்தை அது முன்னாடி வச்சு பண்ணணுமோ?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அம்மாளுக்கு முன்னாடி வச்சு. அப்படியா? சும்மா கீழே வச்சுலாம் செய்யக்கூடாது.
புரியுதுங்களா?
அபிஷேகம் பண்றதுல தூரம் எடுத்து வச்சு அபிஷேகம் பண்ணிட்டு முன்னாடி வச்சிடணும். அப்புறம்
சரிங்களா? எவ்வளோ விஷயங்கள் இருக்குது. நம்ம பாட்டில் எடுத்தோமா குழத்தோமா இது பண்ணோமான்னா அந்த பூக்களில் அந்த மெத்தடே மாற்றணும். அப்போ நம்ம கும்பிட்ற முறைகள் அனைத்துமே, நீங்கள் கும்பிட்ற முறைகள் அனைத்துமே ஒன்றுமே
விளக்கு வைப்போம் சாமிக்கு, இந்த அதான் வெயில் ஏதாவது பழம் வைப்போம், கும்பிடுவோம், அவ்வளோதான்.
அந்த ஊதுபத்தி கும்பிடுவீங்க. ம்
அர்ச்சனை இந்த பூ வச்சு செய்யறது அந்த இதெல்லாம்.
ம் பண்ணணும். புரியுதா? சரி, ஓகே, அதுக்கடுத்து வந்துடலாம்.